ஈவேரா ஆத ஏற்கிறோம்னா வழிகாட்டியா சொல்றோம்னு சொன்னீங்க. அப்ப அந்த சீமானுக்கு அறிவு இருந்துச்சா, இந்த சீமானுக்கு அறிவு இருந்துச்சா? இந்த கேள்வி வரும்ல. எந்த சீமான் சரி சொல்லுங்க.
ஏன் இவ்வளவு முன்னுக்கு பின்னா முரணா?
ஆமா, இதுதான் இங்க பிரச்சனையே. இதுதான் நம்பகத்தன்மை உடைக்கிறது தமிழ் தேசிய தளத்துல. ஒரு தலைவருக்கான நம்பகத்தன்மை எப்ப வரும்? இவர் எப்பவுமே கரெக்டா பேசுறாருப்பா, ஒரே கருத்துல நிக்கிறாருப்பானா தான் வரும்.
நிறைய உறுதியா
நேத்து ஒண்ணு பேசணும், இன்னைக்கு ஒண்ணு பேசணும், நாளைக்கு ஒண்ணு பேசுவேன் அப்படின்னா எப்படி வரும் அந்த தன்மை? என் தம்பி மைக் சின்னத்தை காமிச்சு இவருக்காக வாக்கு கேட்டாருன்னு சொன்னாலும் நம்பிக்கணும். இன்னைக்கு இவர் தான் எதிரின்னு சொல்லி நம்ம முன்னாடி வந்து நிப்பாட்டாலும் எதிர்க்கணும். என்ன என்ன மாதிரியான உளவியல் இது? ஸ்டாலினை சந்திக்கிறீங்க, வெளியில வந்து விஜய் எதிர்க்கிறீங்க, என்ன பார்க்கப்படும்?
ஏங்க அது கூட இதை போய் முடிச்சு போட்டீங்க?
முடிச்சு நான் போடலீங்க, முடிச்சு போடுறாங்களா இல்லையா? விஜய் எதிர்க்கக்கூடிய நபர்களும் நீங்கள் எதிர்க்கக்கூடிய நபர்களும் ஆக்சுவலா ஒரே ஆட்கள் தான். விஜய் யார் எதிர்க்கிறாரு?
திமுக பாஜக
திமுக எதிர்க்கிறாரு. பவர்ல நீங்க அது இருக்கு, திமுக இருக்கு. இப்ப திமுக கூட்டணியில யார் இருக்காங்க? காங்கிரஸ் இருக்காங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு காங்கிரஸ் மேல சாஃப்ட் கார்னர் இருக்கு. நான் இல்லையா நான் சொல்லல, அவருக்கு அந்த சாஃப்ட் கார்னர் இருக்கு. காங்கிரஸ் நாளைக்கு வந்துட்டு விஜய் வாங்க கூட்டணிக்குன்னு சொன்னா போற ஆள் தான், அதுல எங்க மாற்று கருத்து இல்லை. இருப்பினும் திமுக கூட்டணியை இன்னைக்கு அவர் எதிர்க்கிறாரு இல்லையா? அந்த கூட்டணியில இருந்து ஆட்களை இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு பாக்குறாரு.
இருக்க பாக்குறாரு.
ஆனா அந்த கூட்டணியை எதிர்க்கிறாரு. எதுல மாறுபடுறீங்க? ஈவேராங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தனாலயா? இதை கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்களே வச்சுட்டு இருந்தீங்களே, எங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும்?
இப்போ இந்த காணொலியில நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நீங்க சுட்டி காட்டுற விஷயங்கள்லாம் வந்து ஆமா சான்றோட இருக்கு.
சிம்பிள்ங்க, சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். அவசரப்படக்கூடாது அரசியல். விஜயை இந்த நேரத்தில் எதிர்ப்பது அவசர அரசியல். இந்த அரசியல் வந்து பெரிய பாதகத்தை தான்.
பத்து பேரை ஏமாத்தினாரு, பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க. ஹிட்லரை பத்தி கேட்டா பேசுவான், முசோலினியை பத்தி பேசுவான். முசோலினியை பொறுத்தளவுல அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு, அப்பதான் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தம்மா. ஹிட்லரை பத்தி பேசினா பேசுவான். கேப்டன் முல்லர் என்னமோ இவர் கிளாஸ்மேட் மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். தம் பொன்பரப்பி தமிழரசன் பத்தி கேட்டா அவனுக்கு அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தம்மா. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா. காமராஜரை பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடுதான் என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான். யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.